வணக்கம் மக்களே, இன்றைக்கி பார்க்க போகிற இடம் எங்கே இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா திண்டுக்கல் மாவட்டங்க. திண்டுக்கல் மாவட்டம் வத்தலகுண்டு பகுதியில் தான் இந்த 240 ஏக்கர் நிலப்பரப்பு வந்து அமைஞ்சிருக்குங்க. இதில் வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 200 220 ஏக்கர் வந்து பார்த்திங்க அப்படின்னா நல்லா சம நிலப்பரப்பு. ஒரு 20 to 30க்குள்ளே, ஒரு அப்ராக்சிமேட்டாக ஒரு 20 to 30 ஏக்கருக்குள்ளே கொஞ்சம் மேடு பகுதி இருக்குது. மற்ற எல்லாமே பார்த்திங்க அப்படின்னா விவசாயம் பண்ணுற அளவுக்கு நல்லா அருமையான நிலங்க இது. நல்லா அருமையான செம்மண் பூமி, நல்லா நீர்வளம் உள்ள ஏரியாவில் விற்பனைக்கு வந்திருக்குங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா சமமான நிலப்பரப்பு. இந்த ஏரியா பக்கத்துல எல்லாம் பார்த்திங்க அப்படின்னா ஃபுல்லாகவே நல்லா விவசாயம் பண்ணிகிட்ருப்பாங்க. அந்த ப்ளூ கலர்லாம் பவுண்ட்ரி கல். நல்லா அருமையான செம்மண் பூமி. இதுக்கு வந்து ரோடு ஃபேஸிங் வந்து பார்த்திங்க அப்படின்னா மெயின் ரோடு ஃபேஸு. மெயின் ரோடு ஃபேஸில் வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ஒரு 400 அடி கிடைக்குங்க. நீங்கள் பார்க்கலாம், இந்த வீடியோவில் பார்க்குறது எல்லாமேவும் இந்த 240 ஏக்கருக்கு சொந்தமான நிலங்கள். நல்லா அருமையான சமமான பூமி. ஃபார்மிங்க்கும் யூஸ் பண்ணிக்கலாம், சோலார் போகிறதுக்கு யூஸ் பண்ணலாம், வேறு கம்பெனி பர்பஸுக்கும் யூஸ் பண்ணிக்கலாம். ஏன்னா நம்மளுக்கு வந்து இது வந்து மெயின் ரோடு பேஸில் தாங்க அமைஞ்சிருக்கு. ஃபேக்ட்ரி பர்பஸ்ஸு, விவசாயம் பண்ணுறதுக்கு எல்லாத்துக்குமேவும் ஏற்ற இடங்க. நல்லா அவுட்டரில் வந்து ஒரு 200 ஏக்கர் 300 ஏக்கர் எடுக்கணும் அப்படின்னா இந்த மாதிரி இடத்த வந்து சூஸ் பண்ணலாம். இந்த தட்டை விதைச்சிருக்குது. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா மாட்டுக்கு வந்து தட்டை வச்சுருக்காங்களே, இது எல்லாமே சேர்ந்து தாங்க வருது. இதெல்லாம் கிரையம் முடிச்சிட்டாங்க, கிரையம் வாங்கிட்டாங்க. நிலம் வந்து சும்மா இருக்குது அப்படின்றதுக்காக அதில் வந்து உழுது விவசாயி வந்து மாட்டுக்கு வந்து தீவனமாக மட்டும் இந்த தட்டையை பயிர் பண்ணிக்கிறாங்க. அந்த அவரைப்பந்தலெல்லாம் பக்கத்து புளிங்க.
இந்த எம்டி லேண்டு மட்டும் மொத்தம் 240 ஏக்கருங்க. நல்லா அருமையான செம்மண் பூமி. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு பூமி வந்து கல் வந்து பார்க்க முடியாது, அந்த அளவுக்கு ஒரு நல்ல தரமான பூமிங்க. அந்த கல் அப்படின்னா நான் அந்த ஒரு 20 to 30 ஏக்கர் சொன்னாங்க, அதில் தாங்க அந்த கல் வரும். மற்றபடிக்கு மற்ற எந்த இடத்துலையுமேவும் கல் இருக்காது. மண் ரொம்ப தெளிவாக இருக்கும். நல்லா அருமையான செம்மண் பூமி. ஒரு 20 ஏக்கருக்கு ஒரு சின்ன ஜம்பிங் இருக்குங்க. அந்த 20 ஏக்கருக்கு வந்து பார்த்திங்க அப்படின்னா பாதை இருக்குது, வண்டி பாதை இருக்குது. அது வந்து பொது பாதை தான். இந்த நிலத்துக்காரங்க அந்த பாதை வழியாகவும் எல்லா நிலத்துக்காரங்களும் போயிட்டு வர மாதிரி ஒரு 15 அடி பாதை ஒதுக்கி போட்டிருக்கிறாங்க. அந்த ஜம்பிங் வர தோட்டத்தை நம்ம எடுக்கலாம். அவங்களும் ஒரு இதை வாங்கிட்டு அதை பேசணும் அப்படின்னா அவங்கக்கிட்ட இந்த லேண்டையும் இடையில இருக்கிற ஜம்பிங் லேண்டு வந்து பார்த்திங்க அப்படின்னா ஒரு 4 ஏக்கரு, அந்த லேண்டையுமே நம்ம எடுக்கலாங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா நம்மளுக்கு ரொம்ப அருமையான நிலம். அந்த 20 to 30 ஏக்கர் சொன்னாங்களா, அது இந்த நிலப்பரப்பு தான். கொஞ்சம் மேட்டு பகுதி. லொக்கேஷன் பார்த்திங்க அப்படின்னா அவ்வளோ அருமையாக இருக்கும். இடம் பார்க்கவே ரொம்ப அருமையாக இருக்குங்க. இது வந்து பார்த்திங்க அப்படின்னா விலை வந்து பார்த்திங்கன்னா ஒரு ஏக்கர் வந்து 15 லட்சம் சொல்கிறாங்க. விலை வந்து ஃபைனல் இல்லைங்க, குறைச்சி பேசிக்கலாம். இதை ரேட்டு வந்து ரொம்ப குறைக்க மாட்டாங்க, ரொம்ப ஜாஸ்தியாக ரேட் சொல்லி கம்மி பண்ணுற பேசுகிற மாதிரி இந்த லேண்டு வந்து அதுக்கு ஒர்த்து இல்லைங்க. இது வந்து கொஞ்சம் முன்ன பின்ன பேசி குறைச்சிக்கலாம் அப்படின்னு மட்டும் சொல்லியிருக்கிறாங்க. ரேட்டு வந்து ஃபிக்ஸடாக சொல்லாமல் கொஞ்சம் குறைச்சி பேசிக்கலாம் அப்படின்ற மாதிரி இன்ஃபார்ம் பண்ணியிருக்கிறாங்க. உங்களுக்கு லேண்டு பிடிக்குது அப்படின்னா நம்ம டேரெக்டாக போயிட்டு சிட்டிங் உட்காந்து பேப்பர் கரெக்டாக இருக்கா என்னன்றதை பார்த்துட்டு நம்ம இந்த லேண்டை எடுக்கலாம். ஃபஸ்ட்டு வந்து லேண்டை வந்து விசிட் பண்ணுங்கள். கம்பெனி பர்பஸுக்கு லேண்டு பார்த்துட்ருக்கிறவங்க இந்த மாதிரி அருமையான செம்மண் பூமியை வந்து எடுக்கலாம். இந்த செம்மண் பூமி வந்து பார்த்திங்க அப்படின்னா எல்லா பர்பஸுக்குமே ஒரு சிறந்த மண் வளங்க. இது வந்து பார்த்திங்கன்னா நீர் வளமும் ரொம்ப அருமையாக இருக்கிற பகுதியில் தாங்க இந்த நிலம் விற்பனைக்கு வந்திருக்கு. குறைந்த விலையில் மெயின் ரோடு பேஸில் நிலம் வந்து விற்பனைக்கு சொல்லியிருக்கிறாங்க. இந்த மேட்டு பகுதி வந்து பார்த்திங்க அப்படின்னா ட்ராவல் ஓட்டலாம், அந்த அளவுக்கு நல்லா இருக்குங்க நிலப்பரப்பு. நன்றி மக்களை, உங்களை அடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். மிக்க மகிழ்ச்சி.